அதாவது நமக்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய அட்சய பாத்திரம், அட்சய பாத்திரம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, எடுக்க எடுக்க குறையாம வந்துட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய அட்சய பாத்திரம் கொடுத்து எவ்வளோ கொடுத்தாலுமே நமக்கெல்லாம் பணம் பத்தாது. அப்படி வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு அட்சய பாத்திரம் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்காவது ஒரு பணம் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். அதாவது பணம் வந்து வற்றவே வற்றாது, பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும், குறையவே குறையாது, அள்ள அள்ள பணம் வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு டெய்லி லைஃப்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் அத்தனையும் இருக்கும். சின்ன சின்ன பொருட்களை, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுட்டு நீங்கள் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கலாம். பிரபஞ்ச சக்தியோட உங்களை இணைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்களே தீர்த்துக்க முடியும். ஒருவேளை அப்படி தீர்த்துக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கனாக்கா அதை தீர்க்கக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளை நான் தரேன். அதனால் பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் தீர்ந்துடும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து அம்மாவா சகோதரியா யூடியூப் சேனல் மூலமாக நான் வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், அதை பண்ணுங்க. இல்லைன்னா நான் இருக்கேன், உங்களுக்கு உங்களுக்கு பொருட்கள் கொடுக்குறேன், அதை வச்சு பூஜை பண்ணுங்க. நான் சொல்கிற மந்திரங்களை சொல்லுங்கள், ஸ்விட்ச் வேர்டு சொல்லுங்கள், ஏஞ்சல் நம்பர் சொல்லுங்கள். எந்த மதத்தினராக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. ஃப்ரீ பரிகாரத்தை பார்த்து உங்களால் பண்ணி முன்னுக்கு வர முடியலைன்னாக்கா நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே பிரச்சனையில் இருந்தால் அவங்களுக்கு என்னுடைய சேனல் பார்த்து அவங்கள வந்து பண்ண சொல்லுங்கள். பரிகாரங்களை ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அதோட வந்து என்கிட்டக்க சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானாக்க தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இப்போ உடல் எடை குறையறதுக்கு, இது மாதிரி ஏதாவது வேணுமானாலும் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பார்க்கலாம். சின்ன எளிமையான ஒரு விஷயத்தை வச்சுட்டு, ஒரு பூவை வச்சுட்டு நம்ம எவ்வளோ பெரிய இதெல்லாம் கஷ்டத்தெல்லாம் போக்கிக்கலாங்கிறத தான் நான் இதில் சொல்ல போகிறேன். அதாவது இந்த மணிமேகலை வந்து அட்சய பாத்திரம் வச்சுருந்தாங்க, அதுலேருந்து வந்து வந்துட்டே இருந்தது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அட்சய பாத்திரம் தான் வந்து செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவில் இருக்கிற இது வந்து சக்தி வந்து பல பேருக்கு தெரியாது. அதை யூஸ் பண்ணிக்கிற நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, வெறும் இப்படி சாமி கிட்ட வச்சா போதும், செம்பருத்தியை செடியை வச்சுக்கோங்க, இதுதான் சொல்லுவாங்க. இதை வச்சு வந்து நம்ம பணத்தட்டுப்பாடே இல்லாமல் கடனெல்லாம் அடையிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அது நான் சொல்லி கொடுக்குறேன், அதை பார்த்து பண்ணுங்க. சூப்பரான பரிகாரங்கள். அதாவது வந்து உங்கள் வீட்லேயோ உங்கள் குடும்பத்தாருக்கோ எப்பவுமே வாழ்க்கையில பண கஷ்டமே வரக்கூடாது. ஏன்னா சில பேர் பாவம் பணம் இல்லாம அடிபட்டு நொந்து நூலா போய் முன்னுக்கு வந்திருப்பாங்க. இனிமே எங்க யாருக்குமே இந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒண்ணை பண்ணுங்க. என்ன பண்ணுங்க, வீட்டுல எப்பவுமே செம்பருத்தி செடி வச்சுக்கோங்க. ஏன்னா பூவை தேடின்னு நம்ம வீடு வீடா அலைய முடியாது. செம்பருத்தி செடி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பூவை எடுத்துக்கோங்க. ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணி விட்டுட்டு அதுல வந்து செம்பருத்தி பூவை போட்டுட்டு காலம்புற எட்டு மணிக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு வந்து இப்படி கையால வந்து போட்டு எங்க வீட்டுல எங்க குடும்பத்துக்கு எப்பவுமே பணத்தட்டுப்பாடு வரக்கூடாதுன்னு சொல்லி டெய்லி செஞ்சுட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏழு ஏழு தலைமுறைக்கும் பணத்தட்டுப்பாடே வராது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்ப பாரு வந்து சம்பாதிச்சாலும் பணப்பஞ்சம் இருந்துட்டே இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, செம்பருத்தி பூவோட மொக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு செம்பு சொம்புல வந்து அந்த மொக்கை போட்டு சாமி கிட்ட வந்து மூடி வச்சிருங்க. நீங்க ப்ரேயர் பண்ற இடத்துல, நீங்க எந்த ஜாதி மதத்தினராக இருந்தாலும் இதை பண்ணலாம். அதை வந்து ப்ரேயர் பண்ற இடத்துல மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு வெறும் வயத்துல, அதாவது நீங்க வேற எதுவும் சாப்பிட்ருக்க கூடாது, வெறும் வயத்துல சாமி கிட்ட போய் விளக்கேத்திட்டு அந்த சொம்புல இருக்கிற பூவை எடுங்க. அந்த பூவை எடுத்து சாமிக்கிட்டேயே வச்சிடுங்க. நீங்க கும்பிடுற எந்த சாமியா இருந்தாலும் பரவாயில்ல, அங்க வச்சிடுங்க. அந்த சொம்பு தண்ணியை வேற ஏதாவது கிளாஸ்லயோ எதுலயோ ஊத்திட்டு வெறும் வயிற்றுல எனக்கு எப்பவுமே வந்து பணப்பஞ்சமே வரக்கூடாது, எனக்கு வந்து பணம் வந்து பல மடங்கு பெருகணும்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிங்க. இதை நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பண வளர்ச்சி அபரிதமா பணம் வளரும். பணம் வந்து பல மடங்கு வந்து உங்ககிட்ட பெருகிறத நீங்க பார்க்கலாம். வியாபாரம் செய்யறவங்க தான் வியாபாரம் எவ்வளோ பெருகிறதுங்கிறதையும் நீங்க பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு பெரிய குரோத்தை வந்து இது காமிக்கும். அந்த பூ அப்படியே இருக்கட்டும், அடுத்த நாள் தூக்கி போட்டுருங்க. தண்ணியை வந்து நீங்க ஒரு டம்ளர்ல ஊற்றி குடிச்சிடுங்க. ஓகேங்களா? இது இது வந்து கண்கூட நம்ம வந்து ப்ராக்டிக்கலாகவே இந்த வளர்ச்சியை வந்து நீங்க பார்க்கலாம். இந்த தண்ணியை குடிச்ச பிறகுதான் நீங்க வேற ஏதாவது இருந்தாலும் சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி எதுவுமே சாப்பிடக்கூடாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்ப பாரு வீட்டில் பிரச்சனைகள், விதவிதமான பிரச்சனைகளாக வரும். பண பிரச்சனை மட்டும் கிடையாது, பலவிதமான பிரச்சனை வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, செம்புல ஒரு சொம்பு எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. வச்சுட்டு அது உள்ள வந்து தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் செம்பருத்தி பூ ஒன்று போடுங்க. அப்புறம் வந்து பச்சைக்கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அந்த சொம்பை எடுத்துன்னு போய் சாமி கிட்ட வச்சுட்டு காலம்புரை வந்து விளக்கேற்றிட்டு என்னைக்கு வேணாலும் இதை பண்ணலாம். இதை இருபத்தி ஒரு நாள் கண்டினியூஸாக பண்ணணும். என்னைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரமாதம். வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் தீர்ந்து போகணும்னு வேண்டிக்கோங்க. அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து வீடு முழுக்க தெளிச்சு விட்டு எல்லார் மேலேயும் தெளிச்சு விட்டு மீதி இருக்கிற தண்ணியை கால் படாமல் உங்கள் வீட்டில் செடியோ ஏதாவது இருந்ததுன்னா அங்கே கொட்டிடுங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வெளியில் எங்கேயும் கொட்டக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே கொட்டிடுங்க ஆறு மணிக்கு முன்னாடியே. இது இருபத்தி ஒரு நாள் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்ந்து பண வரவுலையும் சரி, மன நிம்மதியும் சரி, நல்ல பிரமாதமா இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து உங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து ஒரு சின்ன பரிகாரம் தான். இதுக்கு தான் வந்து செம்பருத்தி பூ செடியை வீட்டுல வச்சிடுங்க எப்பவுமே. அது வச்சுட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டே வந்துடலாம் நம்ம. அப்புறம் எங்க போனாலுமே சில பேருக்கு வந்து எதுவுமே தொட்டது எதுவுமே நடக்காது. அது திருமண முயற்சியா இருக்கட்டும், வேலைக்கா இருக்கட்டும், எதுக்கா வேணாலும் இருக்கட்டும், இப்போ போகும்பொழுது அது சக்சஸே ஆகாது. அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த செம்பருத்தி பூ இருக்கு பார்த்தீங்களா, அது காய வச்சு வச்சுக்கோங்க, அதை பொடிச்சு வச்சுக்கோங்க. அதோட வந்து குங்குமம், அதாவது தாழம்பூ குங்குமம்னு கிடைக்கும், அது கொஞ்சம் மஞ்சள், அரகஜான்னு ஒன்று கேளுங்க, அந்த இதுலெல்லாம் கிடைக்கும், பூஜை சாம் சாமான் இருக்கிற இடத்துல கிடைக்கும். அதையும் வந்து சேர்த்து கலந்துக்கோங்க. அரகஜா இல்லைன்னா பரவாயில்ல, இந்த குங்குமமும் தாழம்பூ குங்குமமும் மஞ்சள், இந்த செம்பருத்தி பொடி காய வச்சது, இது மூணையும் கலந்துட்டு அதோட கொஞ்சம் பச்சைக்கற்பூரத்தையும் கலந்துக்கோங்க. இது எங்கே போனாலுமே நெத்தியில வந்து இப்படி பொட்டு மாதிரி வச்சுட்டு போங்க. ஒரு வேளை அங்கே உங்களுக்கு எட்டுக்க பிடிக்காதுன்னாக்கா நீ லைட்டாக புருவத்தில் தடவின்னு போகலாம், இல்லைன்னா இந்த இடத்துல வச்சுட்டு போகலாம். இது வந்து கண்ணுக்கு ஒன்றும் அவ்வளோவா தெரியாது பொட்டு வச்ச மாதிரி எல்லாம். நீங்கள் அதை தடவிட்டு போங்க. போகிற காரியம் வந்து அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து எந்த காரியத்துக்கு போனாலுமே சரி, அந்த காரியங்கள் வந்து நல்லபடியாக நல்ல விதமாக உங்களுக்கு முடியும். இதுக்கு மேலே இது எதையுமே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, உங்களுக்கு எப்போவுமே உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் லாக்கர்லேயோ பணம் இருந்துகிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, காஞ்ச செம்பருத்தி பூவாக இருந்தாலும் சரி, மலர்ந்த செம்பருத்தி பூவாக இருந்தாலும் சரி, ஒரு செம்பருத்தி பூவை உங்கள் லாக்கர்லேயோ கல்லாப்பேட்டையிலையோ பர்ஸ்லேயோ வச்சு வைங்க. ரொம்ப நல்ல பணம் வந்து வற்றவே வற்றாது. எப்போவுமே பணம் வந்து உங்கள் பர்ஸில் இருந்துகிட்டே இருக்கும், வழிச்சு தொடச்சிட்டு போகவே போகாது. இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி பாருங்க. என்னோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. இவ்வளோ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வச்சுட்டு செய்யக்கூடிய பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிக்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால பிரச்சனைகள் எல்லாமே தீருங்கிற நம்பிக்கையில வந்து இதெல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாது, இதெல்லாம் உண்மையான ஒரு தாந்திரிக பரிகாரங்கள் தான். எல்லா பூவுக்குமெல்லாம் அந்த சக்தி கிடையாது. நீங்களே பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சில பூவுக்கு, சில பழத்துக்கு, சில பொருட்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற சக்தி இருக்கு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில வந்ததெல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு ஆன்மீக பொருள் வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு வேற ஏதாவது பொருட்கள் உடல் எடை குறையறதுக்கு எது வேணுமானாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.